இந்த களத்துக்கு வர்றது ஒண்ணுல்ல நேரடியாவே கேட்கிறேன் மிரட்டி பாக்குறீங்களா அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார் குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும் நாம ஒன்னு இங்க தனியாள் இல்லைங்க சார் ரொம்ப ஒரே ஒரு டவுட் இது வெறும் சும்மா கூட்டம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க அப்படியா இது என்ன சும்மா கூட்டமா கேசீ செய்து கேட்டுறேன் என்ன பண்ணுறேன் நான் உங்கள் விஜய் நான் வர